சூப்பராக அட்டகாசமான டேஸ்ட்ல தலப்பாக்கட்டி ஸ்டைல் பன்னீர் பிரியாணி செய்யலாமா? இது செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு சீரக சம்பா அரிசி நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை ட்ரை ரோஸ்ட் எதுவும் பண்ணாமல் அப்படியே டைரெக்டாக மிக்சி ஜாரில் சேர்த்து முடிஞ்ச அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதில் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்து இது கூட ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க பவுடர் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இதில் ஊற வச்சிருந்த அரிசியை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து கொஞ்சமாக பன்னீரை நல்லா டாஸ் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ரோஸ்ட் பண்ணி அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ரெண்டு விசில் விட்டு அதுக்கப்புறமா விசில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பராக ரெடி ஆயிருக்கும். நல்லா சாஃப்டாக சூப்பர் டேஸ்ட்டில் வெஜிடேரியன் லவர்ஸ்க்கு ஒரு செம்ம ட்ரீட்டாக இருக்கும் இந்த பிரியாணி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.